விருச்சிகத்தை பொறுத்தவரை பன்னெண்டாம் பாவத்தில் பன்னெண்டாம் பாவாதிபதி சுக்கிரன் ஆட்சி. ராசிக்கு இப்பொழுது குரு பார்வை கிடைத்து கொண்டிருக்கிறது. இப்போ இந்த பன்னெண்டாம் பாவம்ங்கிறது ஜோதிட சாஸ்திரத்தில் அயன சயன போஜனஸ்தானம் அப்படின்னு சொல்லப்படுவது. அப்போ நல்ல ஒரு சாப்பாட்டுக்காக, ஒரு லக்ஸரியஸ் லைஃபுக்காக, ஒரு வெளிநாட்டு பயணத்துக்காக இவர்கள் செலவு செய்ய துணிந்து விடுவார்கள், இறங்கி விடுவார்கள். அதனால் அவர்களுக்கு ஒரு நல்ல திருப்தி ஏற்படும் அப்படின்னு சொல்வதுதான் நிதர்சனமான உண்மை. இதில் என்ன நம்ம கூடுதல் கவனம் எடுத்துக்கொள்ள வேண்டும் அப்படின்னா, இந்த சுக்கிரன் வந்து முதலில் செவ்வாய் நட்சத்திரத்தில் சஞ்சாரம் செய்யும் பொழுது இவங்களுடைய ஒரு திருப்தி, ஒரு சாட்டிஸ்ஃபேக்ஷன் அப்படிங்கிறது இவர்களுக்கு நன்றாக ஏற்படும். இந்த சுக்கிரன் ராகுவின் நட்சத்திரத்தில் சஞ்சாரம் செய்யும் பொழுது குறிப்பா விருச்சிக ராசி ஆண்களாக இருந்தால், ஒருவேளை திருமணம் ஆகாத நபர்களாக இருந்தால், இவர்களுக்கு ஏற்படக்கூடிய அந்த பெண் தொடர்புகள் எல்லாமே இவர்களுடைய லக்ஸுரி, இவர்களுடைய ஃபேண்டசி, இவர்களுடைய பொழுதுபோக்குக்கு இவர்களுடன் பயணிப்பவர்களாக இருப்பார்கள்.